காளையின் காதலருக்கும் காளையின் காதலன் KRISH அன்பான காதல் வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Tirupattur மாவட்டம் கந்திலி ஒன்றியம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாபெரும் திருவிழா நடக்குது. நாளைக்கு தான் வந்து தெரு. இன்றைக்கி வந்து தெரு எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பரிசு வரும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மூணு பரிசு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அறுபத்தி ஓராவது பரிசு மூணாயிரம் ரூபாய், நுழைவு கட்டணம் மூணாயிரம் ரூபாய். இதில் வந்து நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். ஏன்னா கிருஷ்ணாபுரம் வந்து பல ரொம்ப காலமாக நடத்திட்டு இருக்கிறதுனால நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். இப்போ தெரு எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து என்னென்ன காளைகள் வரப்போகுது, அட்டை வந்து எவ்வளோ போயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து விழாக்குழு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க தெரு எப்படி இருக்கிறத உள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாடுங்கள்லாம் லைனாக நிற்கும். அடிமந்திக்கு செல்லும் வழி இது தான். பார்த்திங்கன்னா சிங்கிள் பேரிகேடில் மாடு வந்து உள்ளே போகும். நான் போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து தடியெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி எல்லா இடத்துலையும் கட்டிட்டாங்க தடியெல்லாம். ஸ்டேஜெல்லாம் கூட கட்டியாச்சு, ஃபுல்லாக எல்லாமே ரெடியாக இருக்குது. போன வருஷம் வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து தெரு நடத்தியிருந்தாங்க. இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து புது தெரு. இதுக்கப்புறம் இந்த தெரு தான் நடத்தணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு தெரு. இதுதான் கிருஷ்ணாபுரத்தோட அடிமந்தை. இங்கேருந்து லாங்கிலேருந்து கிளப்புற மாடெல்லாம் கிளப்பிக்கலாம் தாராளமாக. ஸ்டேஜெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சாச்சு. ஸ்டேஜ் இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. தரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி தரை, தரெல்லாம் ச சமமாக தான் இருக்குது. தெரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு சில்லற தெரு. இங்கே தான் ஃபினிஷிங் ஃபினிஷிங் பாயிண்ட்டு கொடி அடிப்பாங்க. குணமந்த ஃபினிஷிங் சரியில்லைன்னு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா விழாக்குழுவினர் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. குணமந்த நல்லாயிருக்கு. தாராளமாக எடுத்துகிட்டு வந்து மாடு போடுறவங்க போடலாம். ஆறு சில்லற தெரு, தரையும் நல்லா கெட்டியாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் சமமான தெரு தான். இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடியே தான் வந்து பார்த்திங்கன்னா அட்டை கொடுத்துட்டு வராங்க. இங்கே தான் அட்டை கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் யாரும் அட்டை வாங்காதவங்க நேரில் போய் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அட்டைகள் மட்டும்தான் போயிருக்கு. ஸோ அதனால் தாராளமாக எடுத்துன்னு வந்து நாளைக்கு போடுங்க. இன்னும் வேறு எந்த தெருவோட வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.